அகநானூறு பதினான்கு. முல்லை பாடலின் விவரங்கள். பாடியவர் ஒக்கூர் மாசாத்தனார். திணை: முல்லை. துறை: ஊரன் பாங்கு. உறவுக்குழுவின் நேர்மையான குணம். பாடப்பட்டோன் தலைவன். குறிப்பு: பாணர் கவிஞர் தமக்குப் பாங்கான ஊரனின் தலைவனின் சிறப்புகளை கவிதை வடிவில் சொல்கிறார். அரக்கத்து அன்ன செந்நிலப் பெருவழி காயாஞ் செம்மல் தாழை பல உடன் இயல் மூதாய் வரிப்ப பவளமொடு மணி மிடைந்தன்ன குன்றம் கவைஇய அம் காட்டு ஆர் இடை மடப்பினை தழீஇ திரி மருப்பு இரலைப் புல் அருந்து உகள முல்லை வியன் புலம் பரப்பி கோலர் குறும் பொறை மருங்கின் நறும் பூ அயரப் பதவு மேயல் அருந்து மதவு நடை நல் ஆன் வீங்கு மான் செறுத்தல் தீம் பால் பிளிற்ற கன்று பயிர் கொழல மன்று நிரை புகுதரும் மாலையும் உள்ளார் ஆயின் காலை யாங் ஆகுவம் கொல் என்ற மனையோள் சொல் எதிர் சொல்லல் செல்லேன் செவ்வழி நல்யாழ் இசையினென் பையன கடவுள் வாழ்த்தி பையுள் மெயின் நிறுத்து அவர் திறம் செல்வேன் கண்டனென் யானை விடு விசை குதிரை விலங்கு பரி முடுக கல் பொருது இரங்கும் பல் ஆர் நேமி கார் மழை முழக்கு இசை கடுக்கும் முனை நல் ஊரன் புனை நெடுந் தேரே. தலைவன் பவளமும் மணியும் கலந்த குன்றுகளால் சூழப்பட்ட முல்லை நிலத்தில் வாழ்கிறான். அந்த மலைகளின் மடியிலுள்ள வயல் நிலங்கள், மாடுகள் மேயும் புல் புலம்பும் மாறுகாற்று மற்றும் பசுக்கள் மெல்லிய குரலால் மெல்லிய ஓசையோடு அமைதியான சூழலாகிறது. முல்லை நிலத்தின் பசுமையும் மழை நனைந்த மலைகளின் அழகும் மாடுகளின் அமைதியான நடையும் தலைவனின் அன்பையும் பாசத்தையும் பிரதிபலிக்கின்றன. தோழர்கள், பாணர்கள் போன்றவர்களின் பாசத்தையும் தலைவன் மதிக்கிறார். பாணர்கள் தங்களது நயமான இசையால் அவரை மகிழ்விக்கிறார்கள். மக்களுக்கான தலைவனின் அன்பும் அவரின் நேர்மையும் அவனை மக்களிடையே உயர்ந்த நிலையில் நிறுத்துகின்றன. மழை நிறைந்த காடுகள், குழலிசை போன்ற இயற்கையின் சின்னங்களின் வழியே தலைவனின் உன்னத பண்புகளை பாணர் அழகாக விவரிக்கிறார். பாணர் தமக்கு பங்காற்றிய தலைவனின் சிறப்பையும் மனிதநேயத்தையும் புகழ்ந்து கூறுகிறார். முல்லை நிலத்தின் இயற்கை அமைப்புகள் மூலம் தலைவனின் உயர்ந்த பண்புகளையும் வெளிப்படுத்துகிறார். தலைவன் தனது மக்களுக்கான உண்மையான தலைவராகவும் நேர்மையான ஆளுமையாகவும் இருக்கும் என்பதை அழகாக எடுத்துரைக்கிறார்.
இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.